வணக்கம். Thaiveedu, August 2023. ஏட்டில் எழுதிவைத்தார் அங்காதிபாதம் 400. விலக்கப்பட்டவர். எழுதியவர் பால. சிவகடாட்சம். வாசிப்பவர் மேரி கியூறி பால். திருக்கோணமலை ஈசனை முதலில் போற்றித் தொடங்கும் ஈழத்து தமிழ் மருத்துவ நூலான அங்காதிபாதம் 400 என்னும் நூலுக்குரிய பாடல்கள் 124 மட்டுமே எமக்கு கிடைத்த ஏட்டுச்சுவடிகளில் உள்ளன. எனினும் நூலினை முழுமைப்படுத்த எண்ணி இந்நூலினை பெரிதும் ஒத்திருப்பதும் பரராச சேகரத்தை சார்ந்ததாக அறியப்படுவதும் 1936ஆம் ஆண்டு ஐ. பொன்னையா என்பவரால் அச்சிட்டு வெளியிடப் பெற்றதும் இன்று வரை உரை எழுதப்படாமலும் இருக்கும் அங்காதிபாதம் என்னும் பிறிதொரு நூலில் இருந்து மீதி பாடல்கள் பெறப்பட்டு உரையுடன் இங்கு தரப்படுகின்றன. தருமமாயுள்ள வேதந் தன்னை அவ்வியன்றனோடு பிரிதிலோமன் விராத்தியன் பேர் பெறும் அந்தராளன் தெரிய அநுலோம னின்னோர் தெரிந்து வாகடத்தைக் கற்கில் வருவது பாவ மன்றி மத்திம மரபுக் காகா. 245. தருமமாய் உள்ள ஆயுள்வேதத்தினை அவ்வியன், பிரதிலோமன், விராத்தியன், அந்தராளன், அனுலோமன் எனப்படுவோர் மருத்துவ நூலைத் தெரிந்து கற்பார்களாயின் அது பாவம் மட்டுமன்றி மரபுக்கும் பொருந்தாது. ஆகாமல் விலக்கினோர்கள் அக்க சாலை ஐயர் பட்டர் ஏகாலி குறவர் செக்காரியம்பு சேணியர் குலாலர் தோகாஇங் கிவர் மருந்து செய்திடிற் தோட மாகும் போகாத நரகிற் போவர் பொசித்தவர் மருந்தைத் தானே. 246. இந்தக் கல்விக்கு ஆகாதவர்கள் என்று விலக்கப்பட்டவர்களாகிய அக்கசாலை ஐயர், பட்டர், ஏகாலி, குறவர், செக்கார், சொல்லப்படுகின்ற சேணியர், குலாலர் இப்படிப்பட்டவர்கள் மருந்து செய்தால் அது குற்றமாகும். இவர்கள் தரும் மருந்தை எடுத்தவர்களும் போகக்கூடாத நரகத்துக்குப் போவார்கள். பிறர்க்குச் சொல்லத் தகாதன மருந்துடன் நாண்மை தெய்வ மந்திர மாதர் கூட்டம் பொருந்திய வின்பங் கல்வி போற்றிய குருவின் வாய்மை வருந்தியே பெற்ற செல்வம் வயதுதான் புரிந்த தன்றித் திருந்திய மொழியா யார்க்குஞ் செப்பிடிற் றீதா மன்றே.
247. மருந்து, ஆண்மை, தெய்வம், மந்திரம், பெண்களுடனான தொடர்பு, இன்பம், கல்வி, தான் போற்றும் குருவின் உண்மை, வருந்தித் தேடிய செல்வம், தனது வயது போன்ற தான் மட்டும் அறிந்திருக்கும் உண்மைகளை விளக்கமாக யாவர்க்கும் சொல்லிவிட்டால் அது தீங்கு விளைவிக்கும். நோயாளியின் கடமை. தீதுசெய் நோயைத் தீர்ப்பான் செகத்தினிற் தெய்வம் போல வாதிதன் மகனாயுள்ள வைத்தியற் கொண்டுவந்து போதவன் றாளிற் றூவிப் பொருந்திட வழிபா டாற்றி நாதன்மற் றிவனேயென்ன நயப்புடன் றவிசி னேற்றி. 248. நோயாளியானவன் தனது மருத்துவனை உலகில் கண்கண்ட தெய்வமாக இருப்பவனும் வைத்திய மரபில் வந்தவனுமாகிய மருத்துவனின் கால்களில் மலர் தூவி வழிபாடு செய்து இவனே என் தலைவன் என்று உபசரித்து இருக்கையில் அமர்த்தி தவிசின் மேலேற்றி பின்பு தன் கையாற் தொழுதலன்றி நவிலுப சாரஞ் செய்து நற்றீப தூபம் காட்டித் தவமுறப் பூசை செய்து தயவாக முகமன் கூறிப் பவநோய்க டீரவென்றே பணமும் வெற்றிலையும் வையே. 249. பின்னர் கைகளால் தொழுது இனிய வார்த்தைகளைப் பேசித் தீப தூபங்கள் காட்டி பணிவுடன் பூசை செய்து பரிவுடன் முகமன் கூறி வந்திருக்கும் நோய்கள் தீர வேண்டுமென்று பணமும் வெற்றிலையும் கொடுக்க வேண்டும்.
வைத்தியன் கடமை.
வைத்துப் பண் டிதனை நோக்க வன்பிணி யெட்டிலோர் கூறு அற்றிடும் முன்பதாக வன்புட னிருந்து மெல்ல மொய்த்தெழு பிணியின் வாதை மொழிந்திடக் கேட்டுப் பின்பு கைத்தலம் பிடித்துப் பார்த்தல் வைத்தியன் கடமை தானே. 250. அவ்வாறு வணங்கி நிற்கும் நோயாளியை அன்புடன் பார்த்து அவன் தன் வாயினாலே தன்னுடைய நோய் தரும் துன்பங்களை மெல்லக் கூறக் கேட்டு பின்னர் அந்நோயாளியின் கைப்பிடித்து நாடி பார்ப்பது வைத்தியனின் கடமையாகும். நாடி பார்க்கும் விதம். கடனதாய் நாடி பார்க்கிற் கைதனி னெட்டி வாங்கி உடனதாய் அங்கை மூலத் தோர்விரல் அடைவு தள்ளி நெடுவிரன் மூன்றும் வைத்து நின்றிடும் அசைவு நோக்கி நடைமுறை யசாத்தியங்கள் நாடு சாத்தியங்கள் பாரே.
251. நாடி பார்க்கும்போது கையில் நெட்டி வாங்கி மணிக்கட்டில் இருந்து ஒரு விரல் இடைவெளியில் நடுவில் உள்ள 3 விரல்களை வைத்து நாடித் துடிப்பை உணர்ந்து வந்திருக்கும் நோய் மாறக்கூடியதா இல்லையா என்பதை ஆராய்ந்து போவதே தகுதியாகும்.
சாத்தியமன்றேல் விட்டுப் பார்க்க வேண்டும்.
தீர்த்திடத் தக்கதெண்ணிற் செப்பிய பாராயங் காலம் பார்த்துடற் பெலனின் நான்கும் பண்புகின் அறிந்து பின்பு வாய்த்த நோய் பெலனுஞ் செய்யும் மருந்துடை பெலனுஞ் நோக்கி. 252. மாற்ற முடியாத வியாதியாக இருப்பின் அந்நோயாளியை விட்டு விலகிச் செல்வதே பொருத்தமானது. தீர்க்கக்கூடிய வியாதியாக இருப்பின் நோய் தோன்றிய காலம், நோயாளியின் வயது, காலநிலை, நோயாளியின் உடற்பலம் இவை நான்கையும் அறிந்து ஏற்பட்டிருக்கும் நோயின் வீரியத்தையும் மருந்தின் வீரியத்தையும் மருந்து நுட்பங்கள் அனைத்து நன்றாய் தூக்கியே தேவ பூசை சொல்லிய குருவின் பூசை ஆக்கியா துலர்தங்கட்கே யன்ன தானங்கள் ஈந்து தேக்கிய மருந்து செய்ய சிறப்பிது பரிகாரிக்கே.
நோக்கிய பிணி கருத்திற் கொண்டு
253. நோய்க்கான சிகிச்சையின் நுட்பங்களையெல்லாம் நன்றாக அறிந்து வைத்துக்கொண்டு தேவ பூசை, குரு பூசை என்பன செய்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வித்து சிகிச்சையை ஆரம்பிப்பது பரிகாரிக்குச் சிறப்பாகும். நோய் தீர்ந்த பின் பணம் பெற காரிய குணவீனத்தாற் கனவு பாதிகளைச் செய்யும் பாரிய பிணியைத் தீர்க்கும் பண்டிதன் பாதம் போற்றி நாரியே நோய் தீர்ந்துள்ளோனன் முக மகிழ்ச்சியோடு சீரிய வெகுமானங்கள் செய்திடின் மாண்பதாமே. 254. குற்றமுள்ள செயல்களினால் விளைந்த பல்வேறு துன்பங்களைத் தரும் பெரும் நோயை தீர்த்து வைக்கும் வைத்தியரை வணங்கி நோய் தீரப் பெற்றவன் மலர்ந்த முகத்தோடும் மகிழ்வோடும் சிறந்த வெகுமதிகள் கொடுப்பது தீமை.
வைத்தியன் தீமை பெருமை தரும்.
மாண்பதாய்ப் பெறுதலன்றி மாற்றமுன் நிம்மியேனும் காண்பதாய்ப் பொருளைப் பெற்றுங் கண்டொன்று காணாதன்று வீண்பதாய்ப் பிதற்றி னாலும் வியாதியை ஏற்றி னாலும் பாண்குழி நரக மந்த பண்டிதர்க் கிடம்தானே. 255. நோய் மாறிய பின் நோயாளி தரும் பொருளை பெருமையுடன் பெற்றுக் கொள்வதன்றி நோய் மாறும் முன்னரே அற்பமாகவேனும் பொருளை பெற்றாலும் தரப்படும் கூலி போதாதென்று வீணாகப் பிதற்றினாலும் வியாதியை கூட்டி விட்டாலும் பாழும் நரகமே அந்த வைத்தியன் சேரும் இடமாக இருக்கும்.
இடமிகு மனமொன் றாகி இயலொன்றாய் வசனமொன்றாய் மடமொரு குணத்தின் மூத்து வருந்திடு நோய் மாற்றாது படரதாய் மருந்து செய்யும் பண்டிதன் பெருமை கெட்டுச் சடுதியாய் நிலைமை நீங்கி நரகினுஞ் சாம்பு வானே. 256. மனம் வேறுபட்டு செய்வது ஒன்றும் சொல்வது ஒன்றுமாய் மூர்க்கக் குணத்தோடு நோயாளியை வருத்தும் முற்றிய நோயை மாற்றாது பிழையான மருந்தைக் கொடுக்கும் வைத்தியன் தனது புகழை இழந்து அமைதியை இழந்து நரகத்தில் கிடந்து வருந்துவானே. நாடி பார்க்குங் காலம். சாம்பு நோ யாளர்க் கெல்லாந் தாது பார்த்தறியுங் காலம் சோம்பில் சித்திரை வைகாசிக்குச் சூரியன் உதிக்கும் போதாம் தீங்கில் மார்கழி தைக்குந்தான் செப்பிடு மாலைக் காலம் ஆம்பல்வாய் மானே ஆனி ஐப்பசி ஆடி தானே. 257. அல்லிமலர் போன்ற வாயுடைப் பெண்ணே, வருந்துகின்ற நோயாளர்க்கெல்லாம் நாடி பார்த்து அறியும் காலம் சித்திரை வைகாசி மாதங்களில் சூரியன் உதிக்கும் போதும், குற்றமில்லாத மார்கழி தை மாதங்களில் மாலை நேரத்திலும், ஆனி ஐப்பசி ஆடிக் கார்த்திகை நாலுக்கு மாதவனுச்சிக் காலம் பாடிலா வணியனோடு பங்குனி புரட்டா திக்கும் கூடிய நடுச் சாமத்திற் குறித்திடிற் தெளிவாமென்று நாடிபார்க் கின்ற கால நவின்றனர் நலங்கொள் பூவாய். 258. கார்த்திகை ஆகிய 4 மாதங்களில் உச்சிக் காலத்திலும், ஆவணி பங்குனி புரட்டாதி மாதங்களில் நடுச்சாமத்திலும் நாடி பார்க்கில் தெளிவாகத் தெரியுமென்று நலமுடைய பெண்ணே கூறி வைத்தார்கள்.
நாடியின் அசைவு. பூவையே கலையிரண்டும் பொருந்திய சுழுனை தன்னோ டாவியாம் பிராணன் கூடி யங்கமெங் கணும் பரந்து தாவிய நரம்பூ டோடி முடிச்சுடை தானம் பத்தும் பாவியே துடிப்புக் கொண்டு பரந்துநின் றசையு மாமே. 259. பெண்ணே, இரு சுவாசமும் பொருந்திய சுழுமுனையோடு பிராண வாயு கூடி உடலெங்கும் பரந்த நாடிகளூடாக நரம்பு முடிச்சுடைய 10 நிலைகளிலும் கூடித் துடித்துக் கொண்டு பரந்து அசையும்.
அசைவினின் நாடி மூன்றும் அதிரவே தொந்திப் பாகிப் பசையுறு பிராண வாயும் பங்கு மூன்றினுக்கு மாகும் இசைபெறு மயிலஞ் சாய லேந்திளை முலைமென் னாளே வசையறு நாடி மூன்று மனத்தினாற் றெளிந்திடாயே. 260. அசையும் நாடிகள் மூன்றும் இசைவு பிசகாமல் பிராண வாயு மூன்று நாடிக்கும் பங்கு ஆகும். அழகான மயிலின் சாயலையுடைய பெண்ணே, குற்றமில்லாத நாடிகள் மூன்றினது நிலையைத் தெளிவாக அறிந்து கொள்வாயாக. தெளிவுறு வாத பித்த சேற்பன தோடங்கண்டு களவு பொய் கொலைகட் காமம் கனவிலு நினைவில் லாமல் வளமுற மருந்து செய்தல் வைத்தியன் முறைமை யாகும் உளமகிழ் வோடு பார்க்கும் உறுப்புச் சூத்திரத்தைக் கேளே. 261. அவ்வாறு வாதம், பித்தம், சிலேத்துமம் என்னும் மூன்றினதும் தோஷங்களைத் தெளிவாகக் கண்டுணர்ந்து, களவு, பொய், கொலை, கள், காமம் எனச் சொல்லப்படுகின்ற குற்றங்களைக் கனவிலும் நினைக்காமல் மனமகிழ்ச்சியோடு பார்க்கும் உறுப்பு சூத்திரம் பற்றி அடுத்துக் கேட்பாயாக. நன்றி.